ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக டக்குன்னு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவி நான் நியூ மெத்தடில் பண்ணியிருக்கேன். இது சிக்கன் எடுத்துகிட்டு வந்த உடனே பண்ணிடலாம், சீக்கிரமாக டக்குன்னு ஆகிடும். நீங்கள் தக்காளி வெங்காயம்லாம் வந்து வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அரை கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூட 2 தக்காளி 2 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது 2 கரண்டி அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூட 2 ஏலக்காய், 3 கிராம்பு, குட்டியாக பட்டை, 2 பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததும் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த குழம்பு மிளகாய்த்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததும் நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டதும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் சேர்த்ததும் இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்ததும் நான் இந்த வீடியோவில் அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறத காட்ட மறந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி குக்கர் போட்டு அடுப்பில் வச்சுருங்க. முதல் விசில் வந்ததும் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எந்த அளவுக்கு சிக்கன் வெந்திருக்குன்னு. நீங்கள் 2 விசில் கண்டினியூவாக விடும்போது சிக்கன் வந்து ரொம்ப குழஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு விசிலில் வந்து நான் செக் பண்ணியிருக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக கறி வேகணும். ஸோ அதனால் இன்னொரு விசில் விடுறேன். பாருங்கள், 2 விசிலுக்கு எனக்கு கறி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் பண்ணும்போது தனியாக தாளிக்கும் போது இது ஒரு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.